தடுப்புகளை மீற முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீசி காவல்துறையினர் தடுக்க முயன்றதால் ஹரியானா பஞ்சாப் எல்லையான ஷாம்பு எல்லையில் மீண்டும் பதற்றமானது நிலவியிருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா வணக்கம். ராஜா, அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது ராஜா?
வணக்கம். பஞ்சாப் ஹரியானா உட்பட்ட அந்த சம்பு எல்லை பகுதியில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. மத்திய அரசை கண்டித்து விவசாயிகளின் போராட்டம் இன்று ஒன்பதாவது நாளாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. நான்கு கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததை அடுத்து தற்காலிகமாக விவசாய போராட்டம் நிறுத்தி வைத்த அவர்கள் மீண்டும் இன்று காலை பதினோரு மணியிலிருந்து எங்கள் போராட்டம் தொடரும் என அறிவித்திருந்தார்கள். பஞ்சாபிலிருந்து புறப்பட்ட ஏராளமான விவசாயிகள் தற்காலிக முகாம் அமைத்திருக்கிறார்கள் அந்த சம்பு எல்லை பகுதிகளில். தொடர்ந்து அங்கிருந்து டிராக்டர் மூலம் அவர்கள் முன்னெடுத்து செல்லும் பொழுதெல்லாம் ஹரியானா காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அங்கே இரும்பு தடுப்புகளும் கான்கிரீட் பிளாக்குகளும் கண்டெய்னர்களும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை தடுத்து இது முன்னெடுத்து செல்வதற்காக டிராக்டரில் வடிவமைக்கப்பட்ட நவீன கருவிகளுடன் ஜேசிபி பொக்லைன் இயந்திரங்கள் எல்லாம் அவர்கள் வாங்கி இன்றைய தினம் பேரணியாக செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். ஹரியானா காவல்துறையினரும் ஜேசிபி பொக்லைன் இயந்திரங்கள் அவர்கள் கொடுத்த நிறுவனங்கள் அதை திரும்ப பெறுமாறும், மேலும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு யாரும் இதை கொடுக்கக்கூடாது என்ற ஒரு அறிவுறுத்தலையும் ஹரியானா காவல்துறை தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு தரப்போ நான்கு கட்ட பேச்சுவார்த்தை அடுத்து ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கும் அழைப்பிடுத்திருக்கிறது. மத்திய அமைச்சர் அர்ஜுன் முண்டா தனது ட்விட்டர் பக்கத்தில் இதனை அறிவித்திருக்கிறார். அதாவது குறைஞ்சபட்ச ஆதார விலை, அதே போல் பென்ஷன் ஊதிய திட்டங்கள், இதை தவிர்த்து வந்து விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகள் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கலாம், அமைதியான முறையில் தான் தீர்வு காண முடியும் என்று அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். விவசாயிகள் பலரும், அதுவும் இளைஞர்கள் குறிப்பாக இந்த டிராக்டர் எடுத்து முன்னெடுத்து செல்கிறார்கள். அப்பொழுது வந்து போலீசார் வந்து கண்ணீர் புகை குண்டுகள், இந்த முறை போலீசார் வந்து ட்ரோன்கள் மூலம் கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறார்கள். ஒரு ட்ரோனில் கிட்டத்தட்ட ஐந்து கண்ணீர் புகை குண்டுகளை வைத்து அதை வீசி எறிய முடியும். அதன் மூலம் அந்த பரபரப்பான காட்சிகள் தான் வெளியாகிறது. ஒரே புகை மூட்டமாக பார்க்கப்படுகிறது. எங்கே பார்த்தாலும் அங்கே புகை மூட்டமாக இருக்கிறது. விவசாயிகள் கலந்து செல்லுமாறு காவல்துறை தரப்பில் வந்து அறிவுறுத்தல் கூறப்பட்டு இருக்கிறது. அந்த பரபரப்பான காட்சிகள் தான் வெளியாயிருக்கின்றன.
முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.